Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு நவம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த நவம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாக மீனமனையில் வீட்டிருக்க, கேது பகவான் சிம்மத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் இந்த மாதம் இருக்க போறாங்க. ஏற்கனவே குரு பகவான் அதிசாரமாக கடகமனையில் உச்ச பலம் பெற்று வலிமையா உட்கார்ந்திருக்கார். சூரிய பகவான் துலாம் மனையில நீச்சமாகவும், சுக்கிர பகவான் துலாத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையாகவும், செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி பலத்தோடவும், புதன் பகவான் விருச்சிகத்தில் அமர்ந்து இந்த மாதம் பலன்களை கொடுக்க போகிறார்கள். அப்போ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி என்பர்களே, நவம்பர் மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது? உங்க ராசிநாதன் எந்த நிலையில் இருக்கார்? உங்க ராசிநாதன் எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். ஆனால் உச்ச பலத்தோடு இருக்கார். அதிசாரமாக உங்க ராசிநாதன் இப்ப எட்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கார். அப்போ நிறைய விஷயங்கள், மறைவான விலை விஷயங்கள், உங்களுக்கு தெரியாத சில மறைவு, உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் உங்களுக்கு இப்போ புலப்பட போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ உங்க கண்ணுக்கு தெரிய போகுதுன்னு அர்த்தம். அப்ப ராசிநாதன் உச்சபலம் வலிமையாகத்தான் இருக்கிறார். அதனால் நீங்க பதி அதாவது எட்டுல போய் மறைஞ்சிட்டார், ஏதாவது பெரிய பாதிப்பு வந்துடும் அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக வேண்டாம். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. எட்டாம் இடம் என்பது வலிவேதனை சொன்னாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் என்றும் அந்த எட்டாம் இடம் தான். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம், அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பாராத விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இதோடு இருந்தவங்க எல்லாம் இப்போ அப்படியே அந்த ரிலீஸ் ஆகக்கூடிய தன்மை. எட்டாம் இடம் வலி அங்கிற இடத்துல போய் உட்கார்ந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய விஷயங்களாக இந்த தனுசுக்கு ஏற்படுத்தும். ஒரு வலி கொடுத்து கொண்டிருக்கிறது, ஒரு கேஸ் இருக்கு, ஒரு வழக்கு இருக்கு, அதை முடிச்சிடலாம், அது தேவையில்லை என்கின்ற மன இது.
எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் விலகக்கூடிய அந்த சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது மற்றவர்களுக்கு சில நன்மைகள் செய்யக்கூடிய, மற்றவர்களின் வழிகளை போக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வந்து இப்போ முன்னிலை நிறுத்துவீர்கள். ஒரு மருத்துவராக இருக்கிறீர்கள், மற்றவர்களுடைய வலியை போக்குகிறீர்கள் அல்லவா? ஸோ அந்த மாதிரி மற்றவர்களினுடைய வலியை போக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு முன்னுரிமை தருவீர்கள். மறைந்துள்ள சில விஷயங்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நன்மை தரும், பணம் வரும், மறைந்துள்ள பணம் உங்கள் குடும்பத்துக்கு வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது தனுசுக்கு நல்லாவே இருக்கு. ராசிநாதனான குரு பகவான் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உண்டாக்கும். ஒரு பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்திடலாம், புரிஞ்சுக்கலாம். அந்த அடிப்படை உணர்வுகளை கொடுக்கக்கூடிய குடும்ப தனம் வாக்கு விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியா பிடிச்சுக்கலாம். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள், கணவன் மனைவியை புரிந்து கொள்வது, மனைவி கணவனை புரிந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். அந்த ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ அதெல்லாம் தீர்க்கப்படும். குடும்பம் ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் குடும்பம், நான் சம்பாதிக்கிறது எல்லாம் அந்த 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 உணர்வுகள் குடும்பமான ஒரு உணர்வுகளை இருக்கும். இப்போ யார் அந்த குடும்பத்தை கெடுத்து கொண்டிருந்தார்களோ உங்களுக்கு தெரியாமல் அவர்களெல்லாம் இப்போ இனங்கண்டு கொள்வீர்கள். உங்களுக்குள்ள பிரச்சனையை கிரியேட் பண்ண அந்த நபர்கள் யார் அப்படிங்கிறது இப்போ தெரிய வரும் உங்களுக்கு. இதனால் வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது சிறப்பு. உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது நன்மையை தரும். ஸோ அந்த வகையில் மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது சிறு தூர பிரயாணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும், டிராவலை கொடுக்கும். ராகுங்கிறது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் இதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த தனுசுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி, வெளிநாடு, நீங்கள் இங்கே இந்தியாவில் இருந்தாலும் வெளிநாட்டு கனெக்டிவிட்டி இருக்கும், அல்லது வெளிநாட்டு தொடர்புடைய கம்பெனியிலேயாவது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது ஒரு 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 தொடர்புங்கிறது அந்நிய மதத்தினர் அல்லது வெளிநாட்டுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதம் நவம்பர். அவர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் நிச்சயமாக உண்டு.
நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அங்க சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்ப நான்கில் சனி இருக்கும்போது அது வக்ரமாக இருக்கார். அப்போ ஒரு ஹெல்த்தில் ஒரு கான்சன்ட்ரேஷனுங்கிறது தனுசுக்கு இப்போ காமிக்கும். உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும், ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் தரணும், ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை அதை உணர்வு பூர்வமாக உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கணும், ஒரு எக்ஸசைஸ் உடற்பயிற்சி எடுத்துக்கணும். இதெல்லாம் இந்த மாதம் உங்கள் என்ன உணர்வுல கண்டிப்பாக தோன்றும். என்னதான் பணத்தை சம்பாதிச்சாலும் ஹெல்த் முக்கியம் அப்படிங்கிறத நிச்சயமாக உணர்த்தும். அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலம் பனிரெண்டாம் இடத்துல. ஐந்து என்பது குழந்தைகள், பனிரெண்டு வெளிநாடு, குழந்தைகள் வெளிநாடு தொடர்புகளை ஏற்படுத்தும், வெளி மாநில தொடர்புகளை ஏற்படுத்தும். அப்போ குழந்தைகள் இப்பவே சொல்லுவாங்க, நான் வெளிநாட்டில் போய் படிக்க போகிறேன், வெளி மாநிலத்தில் போய் படிக்க போகிறேன், நல்ல கல்வி நிறுவனங்கள் ஐஐடி என்ஐடியில் போய் படிக்கணும், ஒரு நல்ல மருத்துவர் ஆகணும். ஸோ இந்த மாதிரி அந்த அந்த ஆசைகளை இப்போது அந்த இதை வந்து தூண்டும். நான் இப்படியா ஆகணும், இந்த மாதிரி படிக்கணும், இப்படி ஆகணும் அப்படிங்கிற அந்த நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிகளை தூண்டக்கூடிய தன்மை வெளிநாட்டு ஹாஸ்டலில் போய், அதாவது தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியில் போய் படிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அதிகமாக இந்த தனுசுக்கு இப்போ ஏற்படுத்தும். கண்டிப்பாக இப்போ படிக்கக்கூடிய குழந்தைகள் கண்டிப்பாக அடுத்த வருடம் நான் என்னுடைய இதை விட்டு வெளியே நல்ல கல்வி நிறுவனங்கள் இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கணும், அந்த ஆசைகள் வந்து மிகுதியாக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, தனுசுனுடைய ராசி அதிபதியான குரு பகவான் எட்டில் இருக்கார். எட்டு அப்படிங்கிறது ஒரு மறைவிடம், வெளியே அப்படின்னு அர்த்தம். இப்போ அதிசாரமாக இங்கே உட்கார்ந்துருக்கார். அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திலேயே வந்து உட்கார போறார். அப்போ இப்போவே அந்த எண்ணங்களை உங்களுக்கு தூண்டுதலைப்படுத்தும். அப்போ நல்ல கல்வி நிறுவனங்கள், நல்ல இடத்துக்கு வெளிநாட்டில் இப்படியான ஆசைகள் உங்கள் மனதுக்குள்ள தோன்றி அதை செயல்படுத்துவதற்கான அந்த அடிப்படை இதை வந்து இப்போ இப்பிருந்தே உங்களுக்கு உங்கள் உணர்வுல அதை கலக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகங்கள் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லுவேன். ஆறாம் அதிபதி கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் பதினொன்னுல இருக்கார். ஆறுக்குரியவன் சார் கடனை கொடுக்குமா? ஆறுக்குரியவன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, நம்ம கடனை கொடுத்துருவாரா, எதிர்ப்பை கொடுத்துருவாரா, பகையை கொடுத்துருவாரா? ஆறுக்குரியவன் பதினொன்னுல வலிமையா இருக்கார்.
ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்திருக்க கடனை, அந்த கடனே கடனை அடைக்கக்கூடிய, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம். அப்ப கடனை வாங்கி அதன் மூலமாக டெவலப்மெண்ட் அப்படித்தான் இருக்கும். கடனை கழுத்து நெரிக்குமா? நிச்சயமாக இல்லை. கடன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தவர்கள் இப்ப தீர்க்கப்படும். சரியான மருத்துவர், சரியான ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு இனக்கண, அதாவது அது அது இது இங்கே போனால் சரியாகும் அப்படிங்கிறது உங்கள் காதுக்கு வந்து விழுகும். அதை செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி தான். அப்ப ஆறாம் இடம் வெற்றி, வெற்றி ஸ்தானம் வலிமை, ஆட்சி பலமாக இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாத தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய தன்மை. பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாக இருக்கிறது. அதுவும் நல்லதுதான். பதினோராம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சூரியனும் வலிமை பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப சூரியன் வலிமை பெறும்போது அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் உண்டு. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் உண்டு. திடீர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம் தரக்கூடிய சில நிகழ்வுகள். ஸோ இப்படி நல்ல விஷயங்கள் உண்டு. குரு செவ்வாய் பார்க்கிறார். உச்சபலம் பெற்ற அந்த குரு பனிரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ நிலத்தின் மூலமாக அனுகூலம், ரியல் எஸ்டேட் மூலமாக லாபங்கள். விற்கல விற்கல நிலம் விற்கல, இடம் விற்கல, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ விற்று போகும். அப்போ நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய உணர்வுகள், நல்ல ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்க ராசிநாதன் எட்டுல இருக்கிறதுனால இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது உங்க மனசுல எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள், சிந்தனைகள்ல ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த நவம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தி அமைப்புகளும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறுபடும்.
உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்ப திருமணம் நடக்கும், எந்த காலகட்டத்தில் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்ப திருமணம் நடக்கும், எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.